சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.
ஆதியாகமம் அதிகாரம் இருபது. ஆபிரகாம் அவ்விடமிட்டு தென்தேசத்திற்கு பிரயாணம் பண்ணி காதேசுக்கும் சூருக்கும் நடுவாக குடியேறி கேராரிலே தங்கினான். அங்கே ஆபிரகாம் தன் மனைவியாகிய சாராளை தன் சகோதரி என்று சொன்னதினாலே கேராரின் ராஜாவாகிய அபிமெலேக்கு ஆள் அனுப்பி சாராளை அனு அழைப்பித்தான். தேவன் இரவிலே அபிலே அபிமெலேக்குக்கு சொப்பனத்திலே தோன்றி, நீ அழைப்பித்த ஸ்திரீ நிமித்தம் நீ செத்தாய், அவள் ஒருவனுடைய மனைவியாயிருக்கிறாள் என்றார். அபிமெலேக்கு அவளை சேராதிருந்தான். ஆகையால் அவன், ஆண்டவரே, நீதியுள்ள ஜனங்களை அழிப்பீரோ? இவள் தன் சகோதரி என்று அவன் என்னோடே சொல்லவில்லையா? அவன் தன் சகோதரன் என்று இவளும் சொன்னாளே. உத்தம இருதயத்தோடும் சுத்தமான கைகளோடும் இதை செய்தேன் என்று சொன்னான். அப்பொழுது தேவன், உத்தம இருதயத்தோடு நீ இதை செய்தா என்று நான் அறிந்திருக்கிறேன். நீ எனக்கு விரோதமாக பாவம் செய்யாதபடிக்கு உன்னை தடுத்தேன். ஆகையால் நீ அவளை தொட நான் உனக்கு இடம் கொடுக்கவில்லை. அந்த மனுஷனுடைய மனைவியை அவனிடத்திற்கு அனுப்பிவிடு, அவன் ஒரு தீர்க்கதரிசி. நீ பிழைக்கும்படிக்கு அவன் உனக்காக வேண்டுதல் செய்வான். நீ அவளை அனுப்பிவிடாதிருந்தால் நீயும் உன்னை சேர்ந்த யாவரும் சாகவே சாவீர்கள் என்று அறிவாயாக என்று சொப்பனத்திலே அவனுக்கு சொன்னார். அபிமெலேக்கு அதிகாலையில் எழுந்து தன் ஊழியக்காரையெல்லாம் அழைப்பித்து இந்த சங்கதிகளையெல்லாம் அவள் கேட்கும்படி சொன்னான். அந்த மனுஷர் மிகவும் பயந்தார்கள். அப்பொழுது அபிமெலேக்கு ஆபிரகாமை அழைப்பித்து, நீ எங்களுக்கு என்ன காரியம் செய்தாய்? நீ என் மேலும் என் ராஜ்யத்தின் மேலும் கொடிய பாவம் சுமரப்பண்ணுகிறதற்கு உனக்கு நான் என்ன குற்றம் செய்தேன்? செய்யத்தகாத காரியங்களை என்னிடத்தில் செய்தாயே என்றான். பின்னும் அபிமெலேக்கு ஆபிரகாமை நோக்கி, என்னத்தை கண்டு நீ இந்த காரியத்தை செய்தாய் என்றான். அதற்கு ஆபிரகாம், இவ்விடத்தில் தெய்வ பயம் இல்லை என்றும் என் மனைவி நிமித்தம் என்னை கொன்று போடுவார்கள் என்றும் நான் நினைத்தேன். அவள் என் சகோதரி என்பதும் மெய்தான். அவள் என் தகப்பனுக்கு குமாரத்தி, என் தாய்க்கு குமாரத்தி அல்ல. அவள் எனக்கு மனைவியானாள். என் தகப்பன் வீட்டை விட்டு தேவன் என்னை தேசாந்தாரியாய் திரியும்படி செய்தபோது நான் அவளை நோக்கி, நீ போகும் இடமெங்கும் நீ என்னை சகோதரன் என்று சொல்லுவது நீ எனக்கு செய்ய வேண்டிய தயை என்று அவளிடத்தில் சொல்லியிருந்தேன் என்றான். அப்பொழுது அபிமெலேக்கு ஆடு மாடுகளையும் வேலைக்காரரையும் வேலைக்காரிகளையும் ஆபிரகாமுக்கு கொடுத்து அவன் மனைவியாகிய சாராளையும் அவனிடத்தில் திரும்ப ஒப்புவித்தான்.
பின்னும் அபிமெலேக்கு, இதோ என் தேசம் உனக்கு முன்பாக இருக்கிறது, என் பார்வைக்கு சம்மதியான இடத்திலே குடியிரு என்று சொன்னான். பின்பு சாராளை நோக்கி, உன் சகோதரனுக்கு ஆயிரம் வெள்ளிக்காசு கொடுத்தேன், இதோ உன்னோடு இருக்கிற எல்லார் முன்பாகவும் மற்ற யாவர் முன்பாகவும் இது உன் முகத்துக்கு முக்காட்டுக்காவது முட்டா முக்காட்டுக்காவதாக என்றான். இப்படி அவள் கடிந்து கொள்ளப்பட்டாள். ஆபிரகாமுடைய மனைவியாகிய சாராளின் நிமித்தம் கர்த்தர் அபிமெலேக்குடைய வீட்டாரின் கற்பனையெல்லாம் அடைத்திருந்தபடியால் ஆபிரகாம் தேவனை நோக்கி வேண்டிக் கொண்டான். அப்பொழுது தேவன் அபிமெலேக்கையும் அவன் மனைவியும் அவன் வேலைக்காரிகளையும் குணமாக்கி பிள்ளை பெறும்படி அனுக்கிரகம் பண்ணினார். ஆதியாகமம் இருபதாவது அதிகாரத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய சில பாடங்களை நாம் பார்க்கிறோம். இங்கே ஆபிரகாம், அபிமெலேக்கு, இன்னுமாக சாராள் இந்த நிகழ்வில் உடன்பட்டவர்களாக இருப்பதை பார்க்கிறோம். இதில் நாம் ஒரு ஆறு முக்கியமான பாடங்களை கற்றுக்கொள்ளலாம். முதலாவதாக, ஆபிரகாம் தவறு செய்திருந்த இந்த சூழ்நிலையிலும் அவன் ஒரு விதத்தில் சொல்லப்போனால் அது ஒரு ஏமாற்று காரியமாகவே நாம் எண்ண வேண்டும். இங்கு இந்த சூழ்நிலையிலும் தேவன் ஆபிரகாமை காக்கும் வண்ணமாக அபிமெலேக்கோடு கூட கனவில் தோன்றுகிறதை பார்க்கிறோம், எச்சரிக்கிறார். இதில் நாம் பார்க்கும்படியான ஒரு காரியம் என்னவென்றால், தேவன் தம்முடைய உடன்படிக்கையை பாதுகாக்கிறவரும் அந்த உடன்படிக்கையின்படியாக செயல்படுகிறதில் தவறுகிறவரும் அல்ல என்பதை நாம் பார்க்கிறோம். தேவன் தம்முடைய மக்களை பாதுகாக்கிறதில் ஜாக்கிரதையுள்ளவராக இருக்கிறார். பலவீனங்களின் மத்தியிலும் தம்முடைய பிள்ளைகளை பாதுகாக்கிறார். இரண்டாவதாக, மனிதனுடைய பலவீனத்தை இங்கு நாம் பார்க்கிறோம். அதாவது ஆபிரகாம் ஏற்கனவே அதிகாரம் ஆதியாகமம் பன்னிரெண்டாவது அதிகாரத்தில் இதே தவறை செய்தான். சாராளை தன் சகோதரி என்று சொன்னான் எகிப்து தேசத்தில். விதமான ஒரு சூழ்நிலையில் மறுபடியுமாக பயத்தின் நிமித்தம் இதை செய்கிறதை பார்க்கிறோம். ஆனால் இந்த சூழ்நிலையிலும் அவனுடைய வாழ்க்கையில் தேவன் தாமே இறங்குகிறார். ஆனால் நாம் கற்றுக்கொள்ள ஒரு பாடம் என்னவென்றால், மனிதர்களாகிய நாம் பலவீனர்கள் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும்.
சில சமயங்களில் நாம் அவ்விதமாக பாவத்தை மறுபடியுமாக இழைக்க முடியாது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அதே சமயத்தில் நம்முடைய பலவீனங்களை குறித்து நாம் அறிந்து தேவனை சார்ந்து வாழ வேண்டியவர்களாக இருக்கிறோம் என்பதையும் இந்த நிகழ்ச்சியானது நமக்கு நினைவூட்டுகிறது. மூன்றாவதாக, புறஜாதி மக்களும் கூட நேர்மையா இல்லை உள்ளவர்கள் இருக்கிறார்கள் என்பதை குறித்து உலக அளவில் நாம் பார்க்கிறோம். அபிமெலேக்கு இந்த இடத்தில் அவன் நேர்மையாய் செயல்படுகிறதைத்தான் பார்க்கிறோம். அவன் தவறான எண்ணத்தோடு செயல்பட்டான் என்பதை நாம் பார்க்க முடியவில்லை. இந்த ஒரு சூழ்நிலையில் தேவன் அவனை பாவம் செய்யாதபடிக்கு தடுத்து ஆட்கொள்கிறார். இந்த காரியத்தில் ஆண்டவர் தேவனை அறியாத மக்கள் மத்தியிலும் அவர் தம்முடைய மக்களுக்காக பரிந்து பேசுகிறதையும், அவ்விதமான மக்கள் மத்தியிலும் ஓரளவுக்கு அந்த நேர்மையான குணத்தை நாம் பார்க்க முடிகிறது. ஆகவே பிரஜாதிகளை நாம் மற்றவர்களை அற்பமாக எண்ணி அலட்சியப்படுத்தக்கூடாது. நான்காவது காரியம், ஆபிரகாமுடைய இந்த ஒரு தவறான காரியம் மற்றவர்களுக்குள்ளாக ஒரு தேவையற்ற பிரச்சனை உண்டாக்குறதை நாம் பார்க்கிறோம். இதில் ஆபிரகாம் அவன் அவ்விதமாக சொன்னது நிமித்தமாக அவர்கள் மத்தியிலே தேவையில்லாத ஒரு பிரச்சனைகளை சந்திக்கிறதை பார்க்கிறோம். நம்முடைய காரியத்தில் மற்றவர்களுக்கு பிரச்சனைகள் உண்டாகக்கூடிய அளவில் நாம் அவ்விதமாக செயல்படுவது என்பது சரியல்ல. ஆனாலும் தேவன் இந்த இடத்துல இறங்குறது மாத்திரமே நான் பார்க்கிறோம். இந்த இடத்தில் ஐந்தாவதாக நாம் பார்க்க முடியாத காரியம், ஆபிரகாம் விசுவாசம் இல்லாமல் செய்ததுதான் இது. இந்த சூழ்நிலையில் மனித குறைபாடுகள் மத்தியிலும் ஆண்டவர் தம்முடைய பொறுமையை கையாளுகிறார். மனிதர்களைப் போல உடனடியாக அவர் நியாயம் தீர்த்து செயல்படுகிறதை நாம் பார்ப்பதில்லை. ஆறாவதாக, ஆபிரகாம் ஒரு ஜெபிக்கிற மனிதன். ஆனாலும் கூட தவறு செய்து விட்டானால் இந்த இடத்துல அவன் அபிமெலேக்கின் குடும்பத்திற்காக ஜெபிக்கிறான். அதன் மூலம் தேவன் அவர்களை மீளச் செய்கிறார். பொதுவாக தேவனுடைய மக்களாகிய நாம் மற்றவர்களுக்காக ஜெபிக்க வேண்டியவர்களும் அவர்களுக்காக நாம் பரிந்து பேச வேண்டியவர்களாகவும் இருக்கிறோம் என்பதை மறந்துவிடக்கூடாது. இந்த இடத்தில் தேவனுடைய ஆபிரகாமுடைய ஜெபத்தை தேவன் கேட்டு அவர்களுக்கு இறங்குகிறதை பார்க்கிறோம். இதில் முக்கியமாக நாம் பார்க்கும்படியான காரியம் என்னவென்றால், தேவனுடைய அந்த பொறுமையையும் நம்முடைய பலவீனத்திலும் அறிவீனத்திலும் ஞானமின்மையிலும் அவர் தம்முடைய நிதானத்தையும் பொறுமையும் காட்டுகிறதை பார்க்கிறோம். கடினமான சூழ்நிலைகளிலும் தேவனை நாம் நம்புவது அவசியம். ஒருவேளை ஆபிரகாம் இவ்விதமாக தன்னுடைய சகோதரி என்று சொன்னதை குறித்து அவன் உள்ளுக்குள்ளாக எண்ணி இருக்கலாம். ஆனாலும் கூட அந்த ஒரு சூழ்நிலையில் அவன் பயம் அவனை மேற்கொண்டது நிமித்தமாக அதை அவன் தவிர்க்க முடியாமல் போயிற்று. அநேக வேளைகளில் நாம் பாவம் செய்யும் பொழுது, தவறு செய்யும் பொழுது நாம் பயத்து நிமித்தமாக விதமான காரியங்களை செய்வதற்கான வாய்ப்புண்டு. ஆனால் விசுவாசத்தோடு நாம் எந்த சூழ்நிலையும் சந்திக்க ஆயத்தமுள்ளவர்களாக வேண்டியவர்களாக இருக்கிறோம். இதை மறந்துவிடக்கூடாது. விசுவாசமின்மை என்பது பயத்தையும் மற்ற பல தேவையற்ற பிரச்சனைகளை கொண்டு வருகிறது. ஆகவே விசுவாசம் உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம்.
சத்திய வேதம் பக்தரின் கீதம், சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம், உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.